ஹாய் நண்பர்களே, வெள்ளை நெம்மீனில் இன்னைக்கு நம்ம நூறு ரூபாவுக்கு வாங்க போகிறோம். நண்பர்களே, நிறைய பேர் கேட்குறீங்க இந்த மீன் மார்க்கெட் எங்கே இருக்குன்னு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள thuckalay அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் கொல்லன் விளை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா இந்த மீன் மார்க்கெட்டையும் பார்க்கலாம், Tiger Selvam பார்க்கலாம், அவர் வெட்டக்கூடிய மீன்களையும் பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், இதை ஏன் வெள்ளை நெம்மீன் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பால் கோவா மாதிரி இருக்குங்க, பார்க்கவும் சரி சாப்பிடவும் சரி. அதில் நம்ம இன்னைக்கு நூறு ரூபாவுக்கு வாங்க போகிறோம். நண்பர்களே, இன்னொரு விஷயம், இந்த மாதிரி மீன்களோட வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினந்தோறும் இந்த மாதிரி வீடியோக்களும் வரும், வார வாரம் சுக்கி mowgliயோட வீடியோக்களும் வரும். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க நண்பர்களே. இது பொன்னார பாறையோட மண்டங்க. நான் வந்து எவ்வளோ ரூபான்னு கேட்டேன். ஆனால் அவங்க வெட்டி கொஞ்சம் கொஞ்சம் அந்த கூரில் இந்த கூர்லையும் வச்சு தந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க. இவ்வளோ நூறு ரூபாவுக்கு நான் வாங்கிட்டு போகிறேன். எனக்கு இது லாபமா நஷ்டமா அப்படின்னு உள்ளதை கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் போடுங்க நண்பர்களே. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடக்கும் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். Bye, take care.